பந்தயத்தில் முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தலைவாய்புரம். மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம்.
ஒரே தெளிச்சு.
முதலாவதாக உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்ற காளைகள் எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தளவாய்புரம். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் ஜெயம்பெருமாள் அரியக்குடி மூன்றாவதாக.
வரட்டு வரட்டு, போட்டு போட்டு போ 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 போ.
மூன்று ஜோடி காளைகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நீங்க நானா இதை முதலாவதாக முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. முதலிடத்தை பிடிப்பதற்கு நீங்க நானா என்று கடுமையான போராட்டம். முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவது. ஏய் தம்பி வீடியோ கொஞ்சம் எட்டி வந்துருங்க தயவுசெய்து.
அவசரம் நீ போகாத.
முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தலைவரும். மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி. மூன்று ஜோடி காளைகள். ஒன்பது ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
போட்டு போ.
வருகின்ற சாரதி சக்கரபாணி சேரங்குளம். இரண்டாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி சின்னாதி மதுரை மாவட்டம் மதுரை. மூன்றாவது வண்டியை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி பாண்டி வரதராஜபுரம். மூன்று ஜோடி காளைகள் நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தலைவர் இரண்டாவதாக. மூன்றாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. மாடுகளா குதிரைகளா நிலவிலே மூன்று ஜோடி காளைகளும் கடுமையான பாய்ச்சல். மூன்று ஜோடி காளைகளும் கடுமையான போராட்டம். அதில் முதலாவதாக எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தலைவபுரம். மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் எஸ் எஸ் பி வீரசேகர் எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி சக்கரபாணி. இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தலைவரும். அதை ஓட்டி வருகின்ற சாரதி சின்ன ஆதி மதுரை. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் ஜெயம்பெருமாள் அரியக்குடி. அதை ஓட்டி வருகின்ற சாரதி பாண்டி வரதராஜபுரம். மூன்று ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக என் ரவி கச்சேரி தலைவபுரம். மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். முதலாவதாக எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. மாடுகளா குதிரைகளா நிலவிலே சிங்கம் போல் சீறி பாய்ந்து கொண்டு வருவது எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக என் ரவி கச்சேர் தலா. எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
அப்படி வந்துருச்சு.
ஆ அப்படியே இழுத்துட்டு வந்துருச்சு.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
பாவம், எப்படியே விழுந்துச்சு நம்ம
இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி இரண்டாவதாக.
அவனுக்கு தெரியதான் நம்ம கத்துறாங்கப்பா.
யாரு
தெரிஞ்சா கத்துறாங்க.
முதலாவதாக முதலாவதாக எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவது இரண்டாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம் கடம்பூர் எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
அந்த மாடு போச்சு, அந்த மாடு வருதா?
உங்கள் முன் சிங்கம் போல் சீறி பாய்ந்து கொண்டு வருவது கடம்பூர் எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம் இரண்டாவதாக. இரண்டு ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வேன் லாரி ஓரம் போயிருங்க. லாரி ராஜா, அந்த லாரி ஓரமா படுத்து ராஜா, லாரி ஓரம் போயிருங்க. லாரி ஓரமா நிப்பாட்டிக்கோ, வராதீங்க. அப்படி லெப்ட்ல ஏறி நிப்பாட்டிக்கோங்க. அம்பாசிடர் காரு கார் ஓரமா நிப்பாட்டி. எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
ஆமாம்,
இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம் இரண்டாவதாக. முதலாவதாக முதலாவதாக எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக மூன்று ஜோடி காளைகள் முதலாவதாக. இரண்டு ஜோடி காளைகள் தனியா. அதில் முதலாவதாக எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம் இரண்டாவதாக. முதலாவதாக முதலாவதாக எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. ஒன்பது ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த மாபெரும் மாட்டு வண்டி என்கிற பந்தயத்தில் முதலாவதாக எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா. கடுமையான போராட்டம், போராம போயிருங்க. டூ வீலர் வாங்க, வீடியோ வாங்க. முதலாவதாக எஸ்விஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி இரண்டாவதாக.
நல்லா காரத்து போட்டு இப்படி வந்தால் மூணாவது வரைக்கும் வாங்கிடலாம்.
ஆ
இதான் போட்டு
ஆ
போட்டு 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 ஆள் மேலே விட்டாங்க. தொலைஞ்சு வண்டி தொலைஞ்சு.
அதான் விட்டுரு ஓடுறது. ஒரு குத்துக்கு மூலமா தட்டு.
ம் சரி சரி, முறை முறை சரி.
வராங்க, தயவுசெய்து ஓரமாந்து வேடிக்கை பார்க்க.
லைன் வந்துருச்சு மாமா.
மாட்டு வண்டி அடிச்சா யாரும் பொறுப்பு இல்லை. தயவுசெய்து ஓரமாந்து வேடிக்கை பார்க்க. முதலாவதாக எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெயம் பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம். மூன்றாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி. மூன்றாவதாக கருப்பணசாமி ஏ பார்வனந்தர். முதலாவதாக எஸ்பிஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
இல்லையா அந்த வலிக்கல.
மாடுகளா குதிரைகளா தலைவரே, கடுமையான ஓட்டு, கடுமையான ஓட்டு.
போட்டு போட்டு முன்னாடி போ.
முதலாவதாக எஸ்பிஎஸ்பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி. மூன்றாவதாக கருப்பணசாமி ஏ பார்வனந்தல். நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர். முதலாவதாக ஒன்பது ஜோடி காளைகள் கலந்து கொண்ட இந்த மாபெரும் மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் முதலாவதாக எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. உங்கள் முன் சிங்கம் போல் வெற்றியடை போட்டு வந்து வந்து கொண்டிருக்கின்ற காளைகள் எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி சிவகங்கை மாவட்டம்.
ஏ நிக்கணும். ஏ
மூன்றாவதாக பாடுநந்தல் கருப்பணசாமி, நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர், ஐந்தாவதாக என் ரவி கட்சியை தலைவர்.
எதுக்கு போறாங்க? முண்டேஜத்தை வெளுத்து போறாங்க.
முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் உங்கள் முன் சிங்கமோர் சீறி பாய்ந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
போட்டு போட்டு போட்டு
இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி, மூன்றாவதாக கருப்பணசாமி ஏ பாடுணந்தல், நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர். கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு
நான் எங்கே போகுது?
முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
இந்த மாடு எங்கே போகுது? அப்போ முன்னாடி ஓடி முன்னாடி போய் பெருசாக
பாருங்க, ஓரம் பாருங்க, தயவுசெய்து வண்டி கிடங்க, மாடை பிரிச்சு வருவாங்க. தயவுசெய்து ஓரம் ஓரம் போயிருங்க தம்பி. இந்த மாடை ஓரமா போயிருங்க தம்பி. மச்ச பையன் அப்படி போய் ராஜா, அப்படின்னு பாருங்க. உள்ள போயிரு, உள்ள போயிருங்க.
மெதப்பா மெதப்பா ரொம்ப லாங்கில் போய்
பொண்டாஜி அப்படின்னு படிக்கிற பொண்டாஜி தம்பி அப்படின்னு படிக்கிற.
இதில் தான் இருக்குது.
முதலாவதாக எஸ் எஸ் பி வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் சிங்கம் போல் முதலிடத்தை பிடிப்பதற்கு வெற்றி நடை போட்டு வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
வந்துட்டோம்ல. சரி
இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி, மூன்றாவதாக கருப்பணசாமி பாடுவனந்தல், நான்காவதாக கலைச்செல்வி மேலமருதூர். நான்கு ஜோடி காளைகள் தனியாக வந்துகிட்டு இருக்கு. அதில் முதலாவதாக முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
போச்சு, ஏறிச்சுடா, ஏறிச்சு போ. வேறு எதில் ஏறிச்சுங்க? பம்பா போச்சு.
இரண்டாவதாக முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
போட்டு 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 வண்டி போட்டு
இரண்டாவதாக கருப்பணசாமி ஏ பாடுவனந்தல், மூன்றாவதாக இப்போது இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி.
மெத மெத போட்டு அப்படியே போட்டு மெதப்பா மெதப்பா மெ மெ மெதப்பா
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு வரம் போயிடு, நீ ஓடியார, ஏய் நீ ஓடியார மஞ்சமணிய ஓடி வந்து பரிசுடைய மாட்டுக்கு.
மெதாப்பா அதே மெதாப்பா
முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக. இரண்டாவதாக இரண்டாவதாக ஜெயம்பெருமாள் அரியக்குடி, மூன்றாவதாக கடுமையான போராட்டம்.
யாரு
முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் கடுமையான போராட்டத்துக்கு போய் முன் முதலாவதாக வந்தது எஸ் எஸ் வீரசேகர் ராஜா இளைய ஜமீன்தார் கடம்பூர் காளைகள் முதலாவதாக.
அத்தானே அடிச்சேன் போச்சு.
இரண்டாவதாக எதியா காவல்துறையிட ஒப்படைக்க ஒப்படைக்கப்படும்.